அனைவருக்கும் வணக்கம். அடுத்தவனோட வாழ்க்கையை பார்த்து ச்சே நமக்கு இப்படி வாழ்க்கை அமையலையே அப்படின்னு நினைச்சு ஏங்குறத விட, ஏன் நம்மளால எதுவுமே செய்ய முடியாதா, முன்னேறவே முடியாதா, நமக்கு எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு ஏன் நினைக்க கூடாது? இந்த கருத்தை மையமா வச்சு நாம ஒரு கதையை கேட்கலாமா? வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Akila. இது கதை கேட்கும் நேரம். கணவன் மனைவி 2 குழந்தைகள் உள்ள குடும்பம். கணவன் பெயர் சேகர், மனைவியின் பெயர் ரோஜா. கணவன் ஒரு தனியார் பேங்க்ல கிளர்க் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சொற்ப வருமானம்தான் வருது. வாடகை வீடு, குழந்தைகள், சாப்பாடு அப்படின்னு செலவுக்கே அவனோட வருமானம் சரியா போயிரும். மாத கடைசியில செலவுக்கு தட்டுப்பாடா இருக்கும். முடியாத பட்சத்துல தன்னோட நண்பன் கணேஷ் கிட்ட கடன் கேட்பான். இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திட்டு வந்தான் சேகர். ஆனா நண்பன் கணேஷ் இருக்கான்ல, அவனும் அதே பேங்க்ல கிளர்க் வேலை தான், அதே சம்பளம்தான். அவனுக்கும் மனைவி குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அவனோட மனைவியும் சம்பாதிக்கிறா. ஒரு ஸ்கூல்ல டீச்சர் வேலை பார்க்கறா. அதனால அவனோட செலவை அவன் ஈஸியா பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் பணம் சேமிக்கவும் முடியுது. ஆனா சேகர் வீட்ல அப்படி கிடையாது. மனைவி ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போகல. ஒரு நாள் மாச கடைசி, சேகர் வேலை முடிஞ்சு சோகமா கொஞ்சம் கோபத்தோடும் சேர்ல வந்து உக்காந்தான். மனைவி ரோஜா காப்பி கொண்டு வந்து கொடுத்தா. அவன் காப்பிய வாங்காம, ஆமா இந்த காப்பி தான் முக்கியம், மனுஷன் தன்னால என்ன கஷ்டத்துல இருக்கான்னு தெரியாம அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனைவி, உங்க நண்பர் வந்தாரு, பத்திரிக்கையை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பத்திரிக்கைய அவனோட கையில கொடுத்தா. சேகர் அதை கையில வாங்கி பார்த்தான். கணேஷோட புது வீட்டு கிரகப்பிரவேச பத்திரிக்கை. அதை பார்த்ததுமே சேகருக்கு தன்னோட மனைவி மேல கோபம் கோபமா வந்தது. ச்சே, நீயெல்லாம் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கியே, கணேஷோட மனைவிய பாரு, வேலைக்கு போறா, சம்பாதிக்கிறா, நிறைய காசு மிச்சம் பண்றா. போதாக்குறைக்கு கணேஷுக்கு அவனோட மாமனார் வீட்டுல இருந்து வேற பணம் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. அதனாலேயே அவன் புது வீடு கட்டியிருக்கான், புது கார் வாங்கியிருக்கான். நீயும் தான் இருக்கியே படிக்காத கழுத, உன்னால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? உன் அப்பா கிட்ட இருந்து நீ எதுவும் வாங்கிட்டு வரல, நீயும் எதுவும் சம்பாதிக்கல, இப்படியே தான் என்னோட வாழ்க்கை போகணுமா அப்படின்னு ரொம்பவே நொந்துக்கிட்டான். அந்த நேரத்துல சேகரோட தாய் மாமா அங்க வந்தாரு. நடந்த விஷயங்களையெல்லாம் கேட்டுட்டு சேகரை தனியா கூப்பிட்டு, ஏன் இப்படி கோவப்படுற? அடுத்தவங்களை பார்த்து நீ ஏன் உன் மனைவிய கோவிச்சுக்கிற? ஏன் உன்னால முன்னேறவே முடியாதா? நீ கிளர்க்கு வேலை தானே பாக்குற, இன்னும் அடுத்த லெவலுக்கு போக என்ன செய்யணும்னு பாரு, கவர்மெண்ட் பேங்க்குக்கு ட்ரை பண்ணு.
அதுக்கு ஏதும் படிக்கணுமான்னு பாரு. பிறகு உன் மனைவியும் +2 வரைக்கும் படிச்சிருக்காள, அவளை மேற்கொண்டு நீ படிக்க வையி. அந்த மாதிரி ஏதாவது முயற்சி செய். அதை விட்டுட்டு மத்தவங்கள பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை குடும்பம் நல்லாயிருமா? உன்னோட குடும்பத்தை நீ பாரு அப்படின்னு புத்திமதி சொன்னாரு. அப்பதான் சேகர் நினைச்சு பார்த்தான். அவனுக்கு புத்தி வந்தது. ஒரு சில விஷயங்கள் புரிந்தது. அடுத்த நாள் புது மனிதனா இருந்தான். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மத்தவங்களோட வாழ்க்கைய பார்த்து நம்மளோட வாழ்க்கைய என்னைக்குமே ஒப்பிட்டு பார்க்க கூடாது. பார்த்தா பிரச்சனை தான் வரும். இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.